அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். KN.நேருவை சிக்க வைத்த எடப்பாடி பழனிசாமி. KN.நேரு அவர்களின் இல்லத்தில் 2 நாட்களாக IT raid நடைபெற்று வருகிறது. குறிப்பாக KN.நேரு, அவரது மகன் மற்றும் அவரது உறவினர்கள், அவரது சகோதரர்கள் என அனைவரது வீடுகள், அலுவலகங்கள், தொழில் நிறுவனங்கள் என அனைத்து இடங்களிலும் 2 நாட்களாக அமலாக்கத்துறையினுடைய சோதனை நடைபெற்று வருகிறது. இந்த சோதனையை KN.நேரு அவர்கள் ஆரம்பத்தில் சாதாரணமாக எடுத்துக்கொண்டார். ஆனால் இரவு முழுவதும் KN.நேரு அவர்களின் சகோதரரை பலவிதமான கேள்விகளை கேட்டு திணறடித்ததாக கூறப்பட்டது. இரவு வெகுநேரம் ஆகியும் அவர் வரவில்லை என்று கூறப்படுகிறது. அதன் பின்புதான் KN.நேருவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டதாகவும் அதனால் எவரிடத்திலும் பேசாமல் அமைதியாக தனது அறைக்கு சென்று விட்டார் என்றும் கூறப்படுகிறது. இது பற்றி தெரிந்து கொண்ட முதலமைச்சர் mk.stalin அவர்கள் KN.நேருவோடு பேசியதாக சொல்லப்படுகிறது. KN.நேருவிடம் இது அனைத்தும் சகஜம்தான், தேர்தல் நெருங்கி வருகிறது, தேர்தல் சமயத்தில் நம்மை வளைப்பதற்காகவும் நம்மை அச்சுறுத்துவதற்காகவும் அமலாக்கத்துறையின் மூலம் மத்திய அரசு இதுபோன்று தொடர்ந்து செய்து வரும், இனி வரும் காலங்களிலும் இது அதிகமாக இருக்கும், இதை கண்டு நாம் பயப்படக்கூடாது, உங்களுக்கு எதையும் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, ஏனெனில் நாம் இதைவிட பல கடுமையான சோதனைகளை அனைத்தையும் கடந்து வந்துவிட்டோம், தற்பொழுது நாம் ஆளும் கட்சியாக உள்ளோம், எதிர்வரும் தேர்தலில் நாம் வெற்றி பெற்று விடுவோம் என்பதை தடுப்பதற்காகத்தான் மத்திய அரசு இதுபோன்று செய்து கொண்டிருக்கிறது, நீங்கள் எதற்கும் கவலைப்படாதீர்கள், உங்களுக்காக கட்சி இருக்கிறது, நான் இருக்கிறேன் என்று ஆறுதல் கூறினாராம். மேலும் KN.நேருவினுடைய வீட்டில் சோதனை நடப்பதற்கு காரணமே எடப்பாடி பழனிசாமி தான் என்று ஒரு சிலர் கூறி வருகிறார்கள். காரணம், ஒரு மாதத்திற்கு முன்பாக அமித்ஷா அவர்கள் கோயம்புத்தூருக்கு வந்திருந்தார். அப்பொழுது SP Velumani அவர்கள் அமித்ஷாவை சந்தித்து ஒரு ஃபைலை கொடுத்ததாக கூறப்படுகிறது. அந்த ஃபைல் எடப்பாடி பழனிசாமி கொடுத்துதான் அவர் கொடுத்ததாகவும் சொல்லப்பட்டது. ஆனால் அந்த ஃபைலில் என்ன இருந்தது என்று எவருமே கூறவில்லை. அதே போன்று மார்ச் மாதம் 24ஆம் தேதி Edappadi Palaniswami, KP Munusamy, CV Shanmugam, Thambidurai, SP Velumani போன்றவர்கள் அமித்ஷாவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். சுமார் 2.5 மணி நேரம் இந்த சந்திப்பு நடந்ததாக கூறப்பட்டது. அப்பொழுது அதிமுக பாரதிய ஜனதா கட்சிகளின் கூட்டணி தொடர்பான விவாதம் நடைபெற்றதாக சொல்லப்பட்டது. மேலும் யாரை முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்துவது, யாரை முன்னிறுத்தி பிரச்சாரத்தை மேற்கொள்வது, யாராருக்கு எத்தனை தொகுதிகள், அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் போன்ற அனைத்து திட்டத்தையும் அமித்ஷா கூறியதாக சொல்லப்படுகிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களோ, நாம் வெற்றி பெறுவதில் எந்தவிதமான தயக்கமும் இல்லை, மீண்டும் நம்மால் வெற்றி பெற்றுவிட முடியும், ஆனால் இந்த முறை நாம் வெற்றி பெறுவதை தடுப்பதற்காக திமுக சாதுரியமாக செயல்பட்டு வருகிறது, முக்கிய அமைச்சர்களின் மூலமாக ஓட்டுக்கு 8,000-த்திலிருந்து 10,000 வரையிலும் கொடுக்க திட்டமிட்டு வருகிறார்கள். அதற்காக இப்பொழுதே பணத்தை தயார் செய்து வருகிறார்கள். பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கிவிடலாம் என்ற எண்ணத்திற்கு வந்துவிட்டார்கள். ஒருவேளை தமிழக மக்கள் பணத்தை பெற்றுக்கொண்டால் அவர்களுக்குத்தான் மீண்டும் வாக்களிப்பார்கள். நாம் வெற்றி பெறுவது கடினமாகிவிடும். இது நடைபெறக்கூடாது என கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக திமுகவின் முக்கிய அமைச்சர்களாக செயல்படக்கூடிய எ.வ. வேலு, KN.நேரு, மா. சுப்பிரமணியன், சேகர் பாபு, தங்கம் தென்னரசு, ஐ. பெரியசாமி, செந்தில் பாலாஜி, மூர்த்தி போன்றோர்களின் மூலமாகத்தான் பணப்பட்டுவாடா செய்யப்பட உள்ளது. இவர்களை பிடித்தால் நாம் பணப்பட்டுவாடாவை நிறுத்திவிடலாம் என எடப்பாடி பழனிசாமி கூறியதாக சொல்லப்படுகிறது. இதன் அடிப்படையில் தான் KN.நேருவுக்கு சொந்தமான அனைத்து இடங்களிலும் சோதனை நடைபெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. இது வெறும் சாம்பில்தான். இனி வரும் காலங்களில் மேற்குறிப்பிட்ட அனைத்து அமைச்சர்களது வீடுகளிலும் சோதனை நடைபெறும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. ஏனெனில் இந்த அமைச்சர்களில் KN.நேருவின் மூலமாகத்தான் அதிக பணப்பட்டுவாடா நடைபெறும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. அதனை தற்காலிகமாக தடுப்பதற்காகத்தான் இந்த அமலாக்கத்துறை சோதனையே நடைபெற்றதாக சொல்லப்பட்டு வருகிறது. நன்றி.